அனைவருக்கும் வணக்கம். நான் காரைக்கால் மாவட்டம் ஸ்டேஷன் ஒரு ஆதார் மூலமாக பணம் எடுக்கிற ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேலே. பாலசுப்ரமணியன் சார் இதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட யூடியூப் சேனல் பார்த்தா இதை ஆரம்பித்தேன். பின்னாடி அதுக்கப்புறம் சார் எல்லா விதமான சப்போர்ட்டும் எனக்கு பண்ணாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலையில் நான் ரெண்டாவது பிரான்ச்சிலேயே தொடங்கியிருக்கேன். இதுக்கு சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் எப்போதுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
சொல்றீங்களோ அது ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா
இல்லை இல்லை, நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். நான் பண்ணி ஆ ரைட்,
இதோ இருக்குல்ல, இதானே?
ஓகே ஓகே ஓகே, இதாம்மா. ஆமாம், ப்ளூடூத் மிஷினோட ஆப்பு. ஓகே.
ம்.
ம் அந்த ரைட் சைடில் மேலே மூணு புள்ளி தெரியுதுங்க. இல்லையே, இங்கே டார்க்காக வரணுமே, இங்கே டார்க்காக வரணும், டார்க்காக வரணும்.
ஆமா, அதுல
சரி, ரைட்டு, ஓகே. இப்போ நீங்கள் ப்ளூடூத் மிஷின் இது ப்ளூடூத்துக்கு போங்க, மொபைலோட ப்ளூடூத்துக்கு.
மொபைலோட ப்ளூடூத் இல்ல, நான் ஏன்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அஹ் இதுல ஏற்கனவே நான் வந்து வேற ஒரு எவாலுவேட் எல் ஒன்னுக்கு தான், எல் ஒன் தான் இதுவும் யூஸ் பண்ணது. இதுவுமே எல் ஒன் தான், ரீசெண்டா வாங்கினது தான். உங்கள்ட்ட ரெண்டு மொபைல் வச்சிருக்கேன். ரெண்டு மொபைல்லையுமே நான் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ண. ரெண்டுத்துக்கும் நமக்கு தேவைப்படுதுங்கிறதுனால ரெண்டாவது மிஷின் வாங்கியிருக்கேன். எனக்கு ரெண்டு ஐடி இருக்கு.
இப்போ எல் ஒன்று ரெண்டு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு ப்ளூடூத் வாங்கியிருக்கீங்களா?
எல் ஒன்னே ரெண்டு ப்ளூடூத் வாங்கியிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினது, இது இப்போ வாங்கினது. எல் ஒன் தான் ரெண்டுமே.
சரி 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 சரி, பரவாயில்ல. நீங்கள் இப்போ நான் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
ஐடி இருக்கு, ரெண்டு ஐடி.
அந்த இந்த கேபிளை ரிமூவ் பண்ணுங்கள்.
ஓகே.
ரொம்ப இப்போ ப்ளூடூத் ஓப்பன் பண்ணுங்கள், மிஷினை ஆன் பண்ணுங்கள். இருங்க, நீங்கள் முன்ன மிஷினை ஆன் பண்ணாமல் விட்டீங்களா? அந்த ஒரு எரர் இருக்குது.
மிஷினை மிஷினை இப்போ நான் ஆன் பண்றேன்.
சரி, இப்போ இப்போ மிஷின் கனெக்ட் பண்ணுங்கள் கேபிளை. ப்ளூடூத்தில் கூட கனெக்ட் பண்ண தேவையில்லை, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் தானே பண்ணுறோம். கேபிளை கனெக்ட் பண்ணுங்கள். அப்டேட் ஆகுதான்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். ரைட், ரெண்டு ஐடி தான்.
கேபிள் கனெக்ட் ப்ளூடூத் ஆன் இருக்கு.
இல்லை, ப்ளூ ப்ளூடூத்து நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல, ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் ஆன் பண்ணாமையே ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். அந்த ஆப்புக்கு போங்க, அந்த ஃபெம் வேறு காட்டுதான்னு பாருங்கள். எம்எஸ்ஓ இதுக்கு போங்க, எம்எஸ்ஓ ஒன் த்ரீ ஹண்ட்ரடுக்கு.
வந்து அப்டேட் காட்டல, அப்டேட் வந்து ஹிடன் ஆகி தான் இருக்கு.
காட்டல காட்டல, ரைட் ரைட், ஓகே ஓகே. இல்லை, ஒரு கன்ஃபார்முக்கு தான் நான் பண்ண சொன்னேன். இப்போ கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுங்கள். ஆ,
ஓகே.
ப்ளூடூத்துக்கு போங்க.
ப்ளூடூத்ல இதோட நம்பர்
இல்லை இல்லை சார், அவைலபிள் டிவைஸில் காட்டுதா?
இல்ல அவைலபிள்.
அவைலபிள் டிவைஸில் புதுசாக அந்த நம்பர் வருதா பாருங்கள். எம்எஸ்ஓன்னு வரும் பாருங்கள். இல்லைனா இருக்கிறது எல்லாமே அன்பேர் பண்ணால் தான் செக் பண்ண முடியும். இருக்கிற எல்லாத்தையும் முதல்ல அன்பேர் பண்ணுங்கள் லைனாக, அப்போ தான் புதுசாக வரும். இருங்க இருங்க, அவைலபிள் ஆ ரைட், இஎஸ்ஏஐ காட்டுது. ஓகே, இதை கொடுங்க பார்க்கலாம். ஒருவேளை வரலன்னா அன்பேர் பண்ணிக்கலாம்.
கீழே ஓகே பட்டன் கேட்கும் பாருங்க.
அதோ இப்போ பேர் பண்ணுவான்னு கேக்குது.
ஆ பேர் கொடுங்க, பேர் கொடுங்க. அவ்வளோதான். மேலே வந்துருச்சா?
பேர் கொடுத்த உடனே
வரலையா?
ஆ சேவ்னு வந்துடுது.
ஓகே.
நம்பர் சேவ்னு வந்து.
ஆ ஓகே ஓகே வந்துருச்சா?
ம்.
பேரண்ட் டிவைஸ்க்கு வந்துருச்சா? எம்எஸ்ஓ த்ரீ ஹண்ட்ரட் போங்க. இப்போ பிளாக்கில் காட்டுதா பாருங்கள். அந்த நான் சொன்ன அந்த ஃபிம்வேர் பிளாக்கில் காட்டுதா?
இல்ல
ஃபிம்வேர் பிளாக்கில் காட்டலை. Right, okay.
காட்டல.
வேறு கேபிள் இருக்கே, அந்த கனெக்ட் கனெக்ட் பண்ணுற கேபிள் வேறு எதுவும் இருக்கா கையில்?
இல்ல கணக்கு இது புதுசுதான் இது
இல்லை சார், அந்த ஓடி
பண்ணிட்டு இருக்கு. வந்துருச்சு.
ம் கீழே என்ன சொல்லுதுன்னு பாருங்கள்.
ஓகே. அந்த பிடி கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு வருது. அதுக்கு ஓகே கொடுத்துருக்கேன்.
ரைட் பா.
இந்த இடத்துல வந்து பேர் ஃபெயில்டுன்னு வருது. நேத்தி நான் வந்து இது வரையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் இதே மாதிரி போய் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹைலைட் ஆகல. ஆ இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் பேர்டுன்னு வந்துட்டு.
ஓகே, இப்போ வாங்க. இப்போது இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணுங்கள். பினிஷ் கொடுங்க, பினிஷ் கொடுங்க, பினிஷ் கொடுங்க.
ஆ ஓகே
லாக் அவுட் பண்ணுங்கள். இது லா லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா?
ஓகே.
மேலே பாருங்கள், ரைட் சைடில் மூணு புள்ளி இருக்குது, அதுக்கு போங்க.
ஆமாம். ஓகே.
அதில் வந்து ரிஜிஸ்டர் டிவைஸ் போங்க. ரிஜி register device
Register device register device
இருங்க, இதில் ஏதாவது காட்டுதா பார்ப்போம். இதில் அந்த நம்பர் இது இருந்துச்சுன்னா அதை கொடுங்க. நம்பர்
S.
Number மாற்றி கொடுத்துடக்கூடாது. ரெண்டு காட்டுது காட்டுது, பழசும் காட்டுது புதுசும் காட்டுது. பழசு உங்களுக்கு தெரியும்ல, என்ன சார் நிறைய காட்டுது, அதனால் குழப்பத்தில் தான் இருக்கும். இல்லை நீங்கள்
இல்ல இல்ல இதோ இதான் six five six five three zero sir.
சரி கொடுங்க கொடுங்க, ஞாபகம் ஞாபகம் வச்சுருந்தா ஓகே.
என்னென்ன நம்பர் வச்சிருக்கேன்னு தெரியும். அது சிக்ஸ் ஃபைவ் த்ரீ ஜீரோ ஒன்று. இது வந்து three two seven one three seven three seven.
ஆ
இங்க டிவைஸ் டிவைஸ் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு checking for the device certified, don't unblock your fingerprint device until the process not yet completed.
எனக்கு காட்டுங்க. இல்லை இல்லை எனக்கு காட்டுங்க காட்டுங்க. ஆ ஒர்க் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ப்ராசஸ் முடியட்டும்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு ஃபுல்லாக காட்டுங்க, மொபைலில் காட்டுங்க ஃபுல்லாக. ஆ ஆ ரைட், ஓகே ஓகே, போதும் அந்தளவுக்கு. ஆ ஆ வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ லைட் எரியுது.
அப்படியே இப்போ மொபைல் டிவைஸ் சேர்த்து காட்டுங்க. ஆ ஆ மொபைல் ஆஃப் ஆகிடும். ஆ அப்படியே அப்படியே டச் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன சொல்லுது?
டிவைஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டுன்னு வருது.
என்னமோ ஆயிடுச்சு போல் இருக்கு. கேபிள் ஏதாவது மிஸ் ஆகிடக்கூடாது அது வரைக்கும். இவங்க லைட் எரியுதா பாருங்கள் மிஷினில்.
ரெண்டு லைட் எரியுது. ஃபிங்கர் வைக்கணும் முதல்ல.
இல்லை ஃபிங்கர்லாம் தேவையில்ல. ஓகே கொடுங்க, ஓகே கொடுங்க.
மறுபடியும் ரிஜிஸ்டர் டிவைஸ் கொடுக்கவா?
ஆ கொடுங்க. ஆகட்டும் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ப்ளீஸ் ஃபிங்கர் தான் கேக்குது சார்.
ஃபிங்கர்னு கேட்குதா?
ப்ளீஸ் ஃபிங்கர்னு கேக்குது.
அதுக்கு தேவையில்ல சார் ஃபிங்கர்லாம்.
அதனாலதான் ஃபெயில்டு வருதுன்னு தெரியல.
சரி, இப்போ இதுக்கு வாங்க, எம்எஸ்ஓ த்ரீ ஹண்ட்ரடுக்கு போங்க.
ஓகே, இப்பயும் அந்த இது ஹைலைட் ஆகல.
ஆகலையா?
ஆகல.
ஓகே, அந்த இன்னொரு ஆப் இருந்தது, அதை ஓப்பன் பண்ணுங்க.
இன்னொரு அப்பா நீங்க கொடுத்தீங்களா குயிக்கா?
ஆ இல்லை, அது அது மூணு மூணு நிமிஷம் தான் மொத்தம். ஃபஸ்ட் டைம் மட்டும். லைட் எரியுதா? ஒரு லைட்டு.
ரெண்டு லைட்டுமே எரியுது. இப்ப இப்ப நான் மறுபடியும் ரிஜிஸ்டர் கொடுக்குறேன். ஆனா ஃபிங்கர் கேக்குது, கேப்சர் ஃபிங்கரு.
சரி வைங்க, ஃபிங்கர் தான் வைங்க பார்க்கலாம்.
ஆனா இது என்னோட ஐடி இல்லையே.
என்ன சார்?
இது என்னோட மிஸ்ஸஸ் ஐடி சார். இப்ப நான் கை வச்சா register device register successfully.
ஆ register successfully ஆயிடுச்சா?
Okay, ஆமா
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஐடி எதுவும் இல்லையா கையில் செக் பண்ண?
இருக்கு சார். இதுல ஒரு ஐடி இருக்கு, என்னுடைய பர்சனல் ஐடியும் இருக்கு.
ஐடி லாகின் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் இப்போ மிஷின் ஐடி லாகின் பண்ணி அவ்வளோதான், இந்த இடத்த விட்ருங்க.
இதுல ஐடி இருக்கு சார்.
நீங்கள்
ஓகே, ஃபினோ ஃபினோல பண்ணவா, லாகின் பண்ணவா?
ஆ லாகின் பண்ணி இப்போ ஒர்க் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணுங்கள், பார்க்கலாம் என்ன பண்ணுதுங்க. இப்போ ஒரு வாட்டி பேர் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வந்ததுக்கப்புறம் பேர் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
பண்ணிரும்.
பேரில் இருக்கான்னு பார்த்துங்க வேணாம் ஒரு டைம்.
பேர்ல தான் சார் இருக்கு. Three seven two one.
சரி சரி ஓகே, ஃபினிஷ் கொடுத்துட்டு வாங்க. ஃபினிஷ் கொடுக்கணும், அங்கே எப்போ போனாலும் ஃபினிஷ் கொடுக்கணும், இல்லைன்னா அன்பினிஷில் நிற்கும்.
ஓகே
ஆ இங்கே எப்போ வந்தாலும் ஃபினிஷ் கொடுத்தா தான் அது ஃபுல்ஃபில் ஆகும்.
right okay sir.
கேபிளை ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் இப்போ.
கேபிள ரிமூவ் பண்ணிட்டவா?
ஆமாம், கேபிளை ரிமூவ் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளூடூத்தில் ஒர்க்கு கனெக்டில் இருக்கான்னு பார்த்துங்க.
ஆ.
ப்ளூடூத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க.
சரி சார், நான் இப்போ கட் பண்ணிட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் சார். ப்ளூடூத் ஆஃப் பண்ணிட்டு.
ஆ ரைட் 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 ஓகே, அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு.